வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கைது செய்யப்படவுள்ள 40 முன்னாள் எம்பிக்கள். உல்லாச நகரமாக மாறப்போகும் கொழும்பு. பெரும்போகத்திற்காக 15,000 மெட்ரிக் டன் யூரியா இறக்குமதி. உக்ரைன் மீது ட்ரோன்களால் தாக்கிய ரஷ்யா. தொடர்பான இலங்கை செய்திகள். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 40 பேர் கைது செய்யப்படவுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்படி முன்னாள் ஆட்சியாளர்களின் முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்படலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான பட்டியலை லஞ்சம் மற்றும் ஊழல் குறித்த தகவல்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழு ஜனாதிபதி செயலகத்திற்கு வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த பட்டியல் தொடர்பான நடவடிக்கை குறித்த வழிமுறைகளை பெறுவதற்காக புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் ஒருவர் ஜனாதிபதி செயலகத்திற்கு தொடர்ந்து சென்று வருவதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். அவர் குறித்த ஊடக நேர்காணலில் மேலும் தெரிவிக்கையில், நான் அந்த பட்டியலில் இருக்கிறேன். கஞ்சன விஜயசேகர மற்றும் ரமேஷ் பத்திரனவும் இருக்கின்றனர். மஹிந்தானந்த அளுத்கமகேவும் இதுபோல் கைது செய்யப்பட்டார். அமைச்சகங்களின் கீழுள்ள துறைகளால் நடத்தப்பட்ட விடயங்களுக்காக இந்த கைதுகள் செய்யப்படுகின்றன. ஆனால் இந்த சம்பவங்கள் தொடர்பாக அமைச்சகங்களுக்கு தலைமை தாங்கியவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் என்று வீரவன்ச கூறியுள்ளார். மே மாதம் நடந்த உள்ளாட்சி தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். ஊழல் குற்றச்சாட்டுகளுக்காக அவர்களை கைது செய்யாததால் தேர்தலில் வாக்குகளை இழந்ததாக அரசாங்கம் கருதுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தான் வீட்டு வசதி மற்றும் கட்டுமான அமைச்சராக இருந்த காலத்தில் நடந்த விவகாரம் தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் குறித்த தகவல்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழு முன்னிலையில் ஆஜராக அழைக்கப்பட்டதாகவும் கவலை வெளியிட்டுள்ளார். 15,000 மெட்ரிக் டன் யூரியா உரத்தை அடுத்த போகத்திற்கு இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அதற்கமைய எஞ்சிய போகங்களுக்கு திறந்த சந்தையில் நேரடி மற்றும் கலப்பூரமாக விற்பனை செய்வதற்காக போட்டி விலைமனு கோரல் பொறிமுறையை கடைபிடிப்பதற்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். 15,000 மெட்ரிக் டன் யூரியாவை வரையறுக்கப்பட்ட அரசு உர நிறுவனம் மூலம் இறக்குமதி செய்வதற்காக விவசாய கால்நடை வளங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
ඊළඟ යෝජනා ඉදිරිපත් කරලා තිබුණේ වෙළඳ වාණිජ ආහාර සුරක්ෂිතතා සහ සම්පකාර සංවර්ධන ඇමතිතුමා.
ඒ තමයි විශේෂිත ආර්ථික මධ්‍යස්ථාන කළමනාකරණය කිරීම පිණිස සීමිත වගකීම් සහිත සමාගමක් ස්ථාපිත කිරීම. ගොවිපොළ හෝ කෘෂිකාර්මික නිෂ්පාදන විකිණීම, මිලදී ගැනීම, ගබඩා කිරීම, බෙදා හැරීම සඳහා අවශ්‍ය වෙළඳපොළ යටිතල පහසුකම් සැපයීම පිණිස විශේෂිත ආර්ථික මධ්‍යස්ථාන 18ක් මේ වනවිට ක්‍රියාත්මක වෙමින් පවතිනවා. ඒ අතරින් වවුනියාව, කිලිනොච්චිය, යාපනය සහ මඩකලපුව හැර අනෙකුත් ආර්ථික මධ්‍යස්ථාන 14 දැනට ක්‍රියාත්මක තලයේ පවතිනවා. එම විශේෂිත ආර්ථික මධ්‍යස්ථාන කළමනාකරණය.
13 வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளதாக அம்பலாங்கொடை போலீசார் தெரிவித்துள்ளனர். 7ஆம் தரத்தில் கல்வி பயிலும் குறித்த மாணவன் அம்பலாங்கொட பகுதியில் உள்ள அவரது வீட்டில் இவ்வாறு இன்று செவ்வாய்க்கிழமை காலை உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். மாணவனின் மரணத்திற்கு மன உளைச்சல் காரணமாக இருக்கலாம் என பெற்றோர்கள் தெரிவித்ததாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். அம்பலாங்கொடை போலீசார் இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கடந்த சில வாரங்களில் நாட்டில் இவ்வாறு பல மரணங்கள் பதிவாகியுள்ள நிலையில் 13 வயதுடைய மாணவன் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். அண்மையில் சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்ற 2ஆம் ஆண்டு மாணவன் ஒருவர் தனது வீட்டில் உயிரை மாய்த்திருந்தார். இதற்கு காரணம் பகிடி வதையால் ஏற்பட்ட மன உளைச்சல் என்று கூறப்படுகிறது. அதே நேரம் வயம்ப தேசிய கல்வியற் கல்லூரி கல்வி கற்கும் 2ஆம் ஆண்டு மாணவி ஒருவர் கல்லூரி விடுதியில் உயிரை மாய்த்துக் கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. இரவு பொழுதில் உல்லாச செயற்பாடுகளை அதிகரிப்பதன் மூலம் உள்நாட்டு பொருளாதாரத்தை அதிகரிக்கலாம் என அமைச்சரவை பேச்சாளரும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதற்கான அமைச்சரவை ஒப்புதல் கிடைக்கப் பெற்றுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி சுற்றுலாத்துறையை மேம்படுத்தல் மற்றும் கொழும்பு நகரின் உல்லாச அனுபவங்களை அதிகரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய கடலோர இரவு பொழுது உறங்காத கொழும்பு என்ற தொனிப்பொருளின் கீழ் கொழும்பு கடலோர வீதிகளை அபிவிருத்தி செய்யவும் திட்டமிடப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இதன்படி கொள்ளுப்பிட்டி புகையிரத நிலையத்தில் இருந்து தெஹிவளை வரையான 7.4 கிலோமீட்டர் தூரம் கொண்ட வீதியை அபிவிருத்தி செய்யும் கருத்திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாகவும் கூறியுள்ளார். இதில் காலி முகத்திடல் தொடக்கம் புனித தோமஸ் ஆரம்ப பாடசாலை வரைக்கும் 400 மீட்டர் தூரமான வலயத்தில் அதிக கவனம் செலுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறியுள்ளார். இதற்கமைய உத்தேச கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் டிஜிட்டல் பொருளாதார அதிகார சபையை நிறுவுவதற்காக சட்டமூலம் ஒன்றை தயாரிப்பதற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது நடைமுறையில் உள்ள தகவல் மற்றும் தொடர்பாடல் முகவராண்மை நிறுவனத்தினை ரத்து செய்து டிஜிட்டல் பொருளாதார அதிகார சபையை நிறுவ திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கையின் டிஜிட்டல் அபிவிருத்தியை துரிதப்படுத்தவும் இலங்கையிலும் ஏனைய நாடுகளிலும் தற்போது காணப்படுகின்ற டிஜிட்டல் மூலோபாயத்தை நடைமுறைப்படுத்துகின்ற அனுபவங்கள் பற்றி ஆராயப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய தேசிய டிஜிட்டல் மூலோபாயங்கள் மூலம் எதிர்பார்க்கப்படும் நோக்கங்களை அடைவதற்காக நிரந்தரமாகவும் சிறப்பாகவும் வரையறுக்கப்பட்ட நிறுவன ரீதியான கட்டமைப்பொன்று இருக்க வேண்டிய தேவை கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். குறித்த விடயங்களை எதிர்காலத்தில் ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ள டிஜிட்டல் நிலையுறு மாற்ற கருத்திட்டங்களை தடைகளின்றி அமல்படுத்துவதற்கு இயலுமாகும் வகையில் தேவையான அதிகாரங்களுடன் சுயாதீன நிறுவனமாக கவுடெக் பிரைவேட் லிமிடெட் பெயரிலான அரசுக்கு சொந்தமான கம்பெனி ஒன்றை நிறுவுவதற்காக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சராக ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
ඊළඟ යෝජනාව ශ්‍රී ලංකාවේ ඩිජිටල් සංවර්ධනය වේගවත් කිරීම සහ ඩිජිටල් ආර්ථික සංවර්ධනය සඳහා ආයතනික රාමුවක් ස්ථාපිත කිරීම. ඩිජිටල් ආර්ථික අමාත්‍යවරයා හැටියට ගරු ජනාධිපතිතුමා ඉදිරිපත් කරපු යෝජනාව 2025 ජනවාරි 27 දින පැවති අමාත්‍ය මණ්ඩල රැස්වීමේදී දැනට ක්‍රියාත්මකව පවතින ශ්‍රී ලංකා තොරතුරු හා සන්නිවේදන තාක්ෂණ නියෝජිතායතනය ඉක්ටා ඈවර කර ඩිජිටල් ආර්ථික අධිකාරිය ස්ථාපිත කිරීම සඳහා පනත් කෙටුම්පතක් සකස් කිරීමට කැබිනට් මණ්ඩලය අනුමැතිය ලබා දුන්නා. ඊට සමගාමීව ශ්‍රී ලංකාවේ ඩිජිටල් සංවර්ධනය වේගවත් කිරීම සහ ඩිජිටල් ආර්ථික සංවර්ධනය සඳහා ආයතනික රාමුවක් ස්ථාපිත කිරීම පිණිස
சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்களை தடுக்க ஒருங்கிணைந்த அணுகுமுறையுடன் கூடிய பல்துறைசார் பொறிமுறையை நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் இன்று செவ்வாய்க்கிழமை கலந்து கொண்ட அமைச்சர் புதிய அரசின் கொள்கை சட்டம் தொடர்பில் இவ்வாறு கூறியுள்ளார். அமைச்சரவை தீர்மானங்கள் குறித்து அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அமைச்சர், புதிய அரசின் கொள்கை சட்டகத்தில் பாதுகாப்பான சிறுவர் உலகம், ஆக்கப்பூர்வமான எதிர்கால சந்ததி எனும் கொள்கை ரீதியான கடப்பாட்டின் பிரதான கோட்பாடாக அமைகின்ற பிள்ளைகளுக்கு இடம்பெறுகின்ற துஷ்பிரயோகங்கள் மற்றும் அனைத்து வித பாதுகாப்பு தொடர்பாக சிறுவர் விவகார அமைச்சு, சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சு, கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு, நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு, மற்றும் இலங்கை போலீஸ் போன்றன முக்கிய பணிகளை ஆற்றி வருகின்றன. பிள்ளைகளுக்கு இடம்பெறுகின்ற துஷ்பிரயோகங்கள் மற்றும் அனைத்து வித வன்முறைகள் தொடர்பாக தேசிய பாதுகாப்பு அதிகார சபை 24 மணி நேர முறைப்பாடுகளை மேற்கொள்ளக்கூடிய வசதிகளை வழங்கியுள்ளது. ஆயினும் முறையான வகையில் முறைப்பாடுகள் சமர்ப்பிக்கப்படாத சந்தர்ப்பங்களும் அதிகளவில் காணப்படுகின்றமை கண்டறியப்பட்டுள்ளது. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் துரிதமாக தலையிட்டு செயற்படுவதற்கு இயலுமான வகையில் புதிய படிமுறைகளை மேற்கொள்வதற்காக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது என அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். இதன்படி மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சின் செயலாளரின் தலைமையில் ஏனைய ஏற்புடைய நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடன் கூடிய தேசிய மட்ட குழு ஒன்றை நியமித்தல், பிள்ளைகளுக்கு எதிராக இடம்பெறுகின்ற உடலியல் ரீதியான தண்டனைகளை இல்லாதொழிப்பதற்கு இயலுமான வகையில் தண்டனை சட்டக்கோவை மற்றும் குற்றவியல் வழக்கு கோவையை துரிதமாக திருத்தம் செய்தல், பிள்ளைகளுக்கு எதிராக இடம்பெறுகின்ற துஷ்பிரயோகங்கள் மற்றும் வன்முறைகள் பற்றி அறிக்கையிடும் போது பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் மீண்டும் மீண்டும் பாதிப்புக்குள்ளாவதை தடுப்பதற்கு இயலுமான வகையில் பொருத்தமான ஏற்பாடுகளை உட்சேர்த்து தற்போது வரைவாக்கம் செய்யப்படுகின்ற ஊடக ஒழுக்க நெறி கோவையை துரிதமாக வெளியிடல், பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் தனித்துவ அடையாளங்களுக்கு பாதிப்பு ஏற்படுகின்ற வகையில் வெகுசன ஊடக நிறுவனங்கள் மற்றும் சமூக ஊடக செய்தி தொடர்பாடலாளர்களால் மேற்கொள்ளப்படுகின்ற செயற்பாடுகளை ஒழுங்குமுறைப்படுத்துவதற்கு குற்றத்தால் பலியானவர்கள் மற்றும் சாட்சியாளர்களையும் பாதுகாப்பதற்கான தேசிய அதிகார சபை அரசு சார்பற்ற நிறுவனங்களுக்கான தேசிய செயலகம் மற்றும் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் உடனடி தலையீடுகளை பெற்றுக்கொள்ளல் போன்ற படிமுறைகளை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தொடர்பான உலக செய்திகள். அமெரிக்காவின் பென்சில்வேனியாவின் பிலடெல்பியாவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 2 பேர் கொல்லப்பட்டுள்ளதோடு 8 பேர் காயமடைந்துள்ளனர். இதேவேளை காயமடைந்தவர்களில் 2 சிறார்களும் அடங்குவர் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த துப்பாக்கிச் சூடு தொடர்பாக எந்த சந்தேக நபர்களும் கைது செய்யப்படவில்லை. மேலும் இந்த சம்பவம் குறித்து அதிகாரிகள் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். அணிவகுத்த ட்ரோன்கள் குறித்து உக்ரைன் ராணுவ தரப்பு கூறும்போது, உக்ரைனின் யூரி இக்னாட் தலைமை விமானப்படை தளத்தை குறிவைத்து நேற்றிரவு ரஷ்யா 355 ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளது. இது 3 ஆண்டு கால போரில் இதுவரை இல்லாத தீவிர தாக்குதலாகும். இதில் சிலர் காயமடைந்துள்ளனர். உயிர் பலி குறித்த தகவல்கள் உடனடியாக தெரியவில்லை என்று கூறியுள்ளது. ட்ரோன் தாக்குதலுக்கு முதல் நாள் ரஷ்யா 9 ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தியிருந்தது. அதற்கு முந்தைய நாள் ரஷ்யா நடத்திய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலில் 12 உக்ரைனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர்.
அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. 18வது IPL தொடர் இறுதி கட்டத்தை நெருங்குகின்றது. அதன்படி லக்னோவில் இன்றிரவு 7:30 மணிக்கு நடைபெறவுள்ள 70வது மற்றும் கடைசி லீக் போட்டியில் Royal Challengers Bengaluru Lucknow Super Giants அணிகள் மோதுகின்றன. 17 புள்ளிகளுடன் ஏற்கனவே பிளே ஆஃப் சுற்று வாய்ப்பை உறுதி செய்துவிட்ட பெங்களூரு அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் புள்ளி பட்டியலில் இரண்டாம் இடத்தை உறுதி செய்துவிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.